அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா கோயில் தாங்க வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தாங்க வந்து சாய்பாபா கோயிலில் நேரலை போட்டிருந்தோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்க. ஏன்னா நம்ம சேனலை பார்த்த நம்ம ரசிகர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நம்ம சேனலை பற்றி பேசி நம்மளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. அந்த வீடியோ தாங்க இப்போ பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நாளாக வந்து எப்போவுமே வந்து பாபா கோயிலில் போய் நேரலை போடுவோம். கொஞ்சம் உடல்நிலை காரணமாக சரியில்லாதனால நான் கொஞ்சம் லேட்டாக இன்றைக்கி தான் போக முடிஞ்சுது. அதனால் உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோம். எல்லாருமே பார்த்தாங்கன்னா நம்ம சேனலை பற்றி பேசியிருந்தாங்க. ரொம்ப நிறைய சேவைகள் பண்ணுறீங்க, உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கோஷம் விட்டு ரொம்பவே மகிழ்ச்சியான தருணமாக இதை நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரையும் ஷூட் பண்ண முடியல. கடைசியாக எல்லோரும் நாங்கள் எல்லோரும் நாங்கள் பேசுவோம் உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து பேசின காட்சி தான் இது. நம்மளோட ஆனந்த சாய்பாபா கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவடியிலேருந்து வேல்டெக் ஜங்ஷன் அங்கே தாங்க இருக்குது. அங்கேருந்து மோரை அப்படின்னு வந்தீங்கன்னா அங்கே தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கற்பக அக்கா இருக்காங்க பக்கத்தில். நம்ம சாய்பாபாவோட பக்கத்தில் இன்னொரு அக்காவும் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் அவங்க வந்து தம்பி வந்து சாய் பாலாஜி இருந்திருந்தாங்க. ஆரத்தியெல்லாம் நாங்கள் நேரலையில் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி இருப்பாங்க. அவங்களோட மொமெண்ட்டோட ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக நாங்கள் வந்து அங்கே வந்து எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனைலாம் பண்ணியிருந்தோம். எல்லாமே வாரம் வாரமே மாலை நேரம் மட்டும் இல்லை, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்து ஆரத்தியும் அன்னதானமும் நடக்கும். எப்போவுமே வியாழக்கிழமை நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன்பது வாரங்கள் சாய்பாபா வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்குங்க. இப்போ வரைக்கும் நான் வந்து ஒரு இருபது வருஷமாக நான் வந்து சாய்நாதர் நான் குருவாக ஏற்றுக்கிட்டு இப்போ வரைக்கும் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எல்லா நன்மைகளும் கிடச்சிருக்கு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம முகப்பேர்லேருந்து வந்து சாய் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பண்டரி பாய் அந்த அக்காவும் வந்திருந்தாங்க. அவங்கள சந்தித்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த குட்டீஸு, அதுக்கப்புறம் சிஸ்டர், அவங்க எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இந்த செல்ஃபி எடுத்திருந்தோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக இருந்துச்சு. அதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். எல்லார் முகத்துலேயும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு ஹாப்பினஸ் பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரமேஷ் அண்ணா, அப்புறம் மைனாவதி அக்கா அவங்களோட கோயில் தான் அது. அவங்க நிர்வாகத்தில் தான் அந்த கோயில் நடக்குது. இந்த வீடியோ அந்தளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.